ஹலோ ஆல், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த நியூஸ் கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகிடுச்சு. எஸ், ரொம்பவே பாப்புலரான நிறைய சீரியல்ஸில் ஆக்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஆக்டர் வந்து காலமாகியிருக்காங்க, இறந்திருக்காங்க. ஸோ எந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் யுவன் ராஜ் நேத்ரன். இவங்களை வந்து நிறைய பேருக்கு பார்த்து தெரிஞ்சிருக்கும். Because நிறைய விஜய் டிவி அண்ட் ஜீ தமிழ் சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஈவன் இவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே வந்து சினி ஃபீல்டில் தான் இருக்காங்க, டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியில தான் இருக்காங்க. ஸோ தீபா நேத்ரன் மேம் கரண்ட்டாக கூட சன் டிவி, ஜீ தமிழ் அண்ட் விஜய் டிவின்னு மூணு சேனல்ஸ்லுமே சீரியல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஹஸ்பண்டான யுவன் ராஜ் நேத்ரன் இவங்க வந்து இந்த பொன்னி சீரியலில் தான் லாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக் அவங்களுடைய டாட்டரான அபிநயா கனகனம் கலங்கள் போன்ற சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, அப்பா வந்து கேன்சர்னால பாதிக்கப்பட்டிருக்காரு, ஸோ ஹோல் ஃபேமிலியுமே ஒரு மாதிரி ஹார்டான டைம்ஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஸோ எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. அப்போவே அந்த நியூஸை கேட்டு ரொம்ப ரொம்ப ஷாக் ஆச்சு. ஏன்னா நல்லா ரெகுலராக நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சடனாக இவ்வளோ பெரிய நியூஸு, கேன்சர் அப்படின்றது எவ்வளோ பெரிய நோய் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதை கேட்டு அப்போவே ஷாக்காக தான் இருந்துச்சு. Because அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஃபேமிலி, நிறைய ஃபேமிலி பிக்சர்ஸ், அப்பப்போ தீபா மேம் வந்து அவங்க ஹஸ்பண்ட் கூட அந்த shooting spot pictures, otherwise off screen pictures சொல்லிட்டு நிறைய வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க on screen and off the ஸ்க்ரீனில். ஸோ கேன்சர்னு தெரிஞ்சதுமே அவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு அவங்க ஃபேமிலியை நினச்சி. இப்போது அவர் வந்து தவறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய க்ளோஸ் சர்க்கிள்லாம் வந்து அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தருணத்தில் அவங்க ஃபேமிலிக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ப்ரேயர்ஸ் பண்ணிக்கலாம். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய கடவுளை வேண்டிக்கலாம்.